ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களை பார்க்க வந்திருக்க உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன கண்டென்ட் எடுக்க, என்ன வீடியோ எடுக்க, ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே வீடும் கடையும் காமிச்சு காமிச்சு எனக்கும் போர் அடிச்சு போச்சு, உங்களுக்கும் போர் அடிச்சு போச்சு. இன்றைக்கி வித்தியாசமாக ஏதாவது கொஞ்சம் செய்யலாம். வித்தியாசம் பெருசாக ஒன்றும் இல்லை, இருக்கிறத வச்சு நம்ம எப்படி அழகுபடுத்திக்கலாம், சரிங்களா? அதுதான் கண்டென்ட் இன்றைக்கி, சரியா? நம்மள்ட்ட இந்த ஷால் இருக்குது. இந்த ஷால் நம்ம எத்தனை பேட்டர்னாக போடலாம், சரிங்களா? இப்படி போட்டால் ஒரு டைப். இதை ஒத்த பக்கம் அப்படி போட்டுட்டு நம்ம முடியை அப்படி அழகாக அப்படி விரித்து விட்டுட்டு இத்தை அப்படி போட்டு இந்த செல் செல் நடந்து வந்தால் அது ஒரு ஸ்டைல். ஓகே, நமக்கு அதுக்கப்புறம் அவசர அவசரம் வேலை இருக்குது, சரிங்களா? இந்த கொண்டையை தூக்கி இப்படி கட்டி இப்படி தூக்கி சொருவிட்டு இந்த ஷால் எடுத்து இப்படி ஒரு சுருக்கு போட்டுட்டு டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். இது ஒரு டைப். பின்ன அதுக்கப்புறம் இன்னொரு டைப் இப்படி எடுத்துக்கணும். இப்படி இந்த ஷாலை இந்த பக்கம் அப்படி விட்டுறணும். முன்ன உங்களுக்கு வந்து நெஞ்சு தெரியுது, அசிங்கமாக இருக்குது. இங்கே மும்பையில் யாருமே ஷால் எடுக்கவே மாட்டாங்க. இதை ஒரு பக்கத்தை இப்படி சொருவிடணும், இதை லேசாக அப்படி முன்ன எடுத்துக்கணும், இதை ஒரு பக்கம் சொருவிக்கணும், சரிங்களா? இங்கே முன்னையும் ஒன்றும் தெரியல, பின்னாடியும் ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறமா முடி இப்படி அவுத்து விட்டுட்டு நல்லா உதறிட்டு அப்படியே ரெண்டு பக்கமாக கோடு எடுத்துட்டு இப்படி அப்படியே நடந்து போனால் நம்ம அப்படியே ஒரு மகாராணி நடந்து வர மாதிரி ஃபீல் ஆகும், சரிங்களா? நம்ம ஒரு துணியை வச்சு அது உடுத்துற விதம் தான் நமக்கு அழகாக காட்டும். பின்ன அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒருத்தவங்கள்ட்ட சண்டைக்கு போகணும், இந்த ஷாலை வந்து கீழே விழுந்துரும் கவலையாக இருந்தால் இதை அப்படி முன்ன அப்படி வைக்கணும். வச்சுட்டு இதை இடுப்பு அப்படி இறுக்கி சுற்றணும். இறுக்கி சுற்றி இந்த தும்பை தூக்கி கொண்டாந்து இப்படி வச்சு ஒரு இழு. இப்போ குத்து சண்டை டிஷும் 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 என்ன ஆடுனாலும் என்ன குதிச்சாலும் ஷால் ஆகாது. எவ்வளவு நம்மளை அடிக்க வந்தாவோ கொண்டே பிடிச்சி இழுத்துருவா. நல்லா என்ன செய்யணும், உச்சி முன் இப்படி எடுக்கணும். உச்சியில எடுத்து இப்படி ஒரு கறக்கு, இப்படி ஒரு கறக்கு, இப்படி ஒரு கறக்கு கறக்கி இந்த பனானா கிளிப் குத்திடணும். இப்போ வாங்க சண்டைக்கு. இப்போ என் ஷாலும் அவராது, என் கொண்டையும் அவராது. ஒரு துணியை வச்சு நம்ம என்னமும் பண்ணலாம். அதுக்கப்புறம் கண்ணியமாக பவ்யமாக நல்ல பிள்ளையாக இந்த ஒத்த பக்கம் அப்படி எடுத்துட்டு இந்த கொண்டையை நம்ம அவுத்துட்டு இந்த முடியையும் அவுத்துட்டு இந்த பக்கத்தில் ஒரு கையை விட்டு நம்ம முடியை இப்படி பண்ணிக்கணும். இப்படி பண்ணால் ஹேமா மாலினி மாதிரி சூப்பராக பார்த்தீங்களா? இங்கே கொஞ்சம் முடி, இங்கே கொஞ்சம் முடி, இந்த கோடு இங்கே வந்த உடனே நம்ம முகத்தில் ஒரு பஃப் தெரியும், தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, டீசெண்டாக நடந்து இப்படி போயிட்டலாம். இங்கே நம்ம இவ்வளோ முடி இருக்குது, இங்கே இவ்வளோ முடி இருக்குது, இங்கே ஒரு முடி, இது ஒரு கெட்டப்.
அதுக்கப்புறம் இந்த ஷாலை இப்படி நாலாக அப்படி மடிச்சுக்கணும். சரிங்களா? சிங்கிள் ஒத்தையில் இப்படி மடிச்சுட்டு இதை வந்து இப்படி இங்கே ஒரு பின் பண்ணிடணும். ஓகே, இப்படி பின் பண்ணிவிட்டு ஏன்னா அதுக்கப்புறம் இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தும்பை எடுத்துக்கணும். ஓகே, பின்ன இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டையுமே இப்படி முடிப்பு போட்டுடணும். முடிப்பு போட்டுட்டு இந்த கையை உள்ளே விட்டு இப்படி எடுத்து இதை வந்து இங்கே பின் பண்ணிக்கலாம். என்கிட்ட பின் இல்லை, இப்படி குத்தி காமிக்கிறேன். சரிங்களா? பின்ன அதுக்கப்புறம் இதுக்கு முடி ஸ்டைல் இப்படி வைக்கக்கூடாது, இப்படி தூக்கி நம்ம கிளிப்பை மாட்டிடணும். மாட்டிட்டு இங்கே லேசாக அப்படி பஃப் எடுத்து விட்டுறணும். பார்த்தீங்களா? இது ஒரு ஃபேன்சியாக பார்ட்டிக்கு எதுவும் போகிற மாதிரி நல்லா பந்தாவாக இங்கே ஒரு மடிப்பு மடிப்பாக இருக்கும். உங்களுக்கு கழுத்து பெருசாக இருக்குன்னு சொன்னால் இதை நம்ம என்ன செய்யணும், இதை லேசாக கழட்டி விட்டுட்டு இப்படி இந்த கையை பின்னாடி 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 கொண்டு போய் இதில் அழகாக அப்படி ஒரு பின் பண்ணிடுறோம். அப்போ நமக்கு முன்னையும் எதுவும் தெரியாது, நம்ம கொண்ட முடியும் முடி சின்ன முடியாக இருந்தாலும் இங்கே மேலே தூக்கி கிளிப்பு குத்துனாலும் முடி புப்புன்னு தெரியும். இப்படி ஆகுது. இப்போ உங்களுக்கு எங்கே ஒரு பஸ்ஸு பிடிக்கணும், ட்ரெயின் பிடிக்கணும், ஷால் அத்து அத்து கீழே விழுவும், ஓடும், பறக்கும், நடக்கும். இப்படி போட்டுட்டு இந்த முடியெல்லாம் தூக்கிடணும். தூக்கிட்டு இந்த ஷாலை இப்படி இந்த பக்கம் கொண்டாந்து இந்த முடியை பலபடி தூக்கிட்டு இப்படி இப்போ டபுள் கோட்டிங் ஆகிட்டு இனிமேல் ஓடுனாலுமே பறக்காது, குதிச்சாலும் பறக்காது. இந்த ஒரு பாயிண்ட் இங்கே இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஓடும் போது நம்ம முடி வந்து பறக்கும்ல, என்ன செஞ்சிருந்து தெரியுமா, சக்கு புக்குன்னு இப்படி எடுத்து நல்லா என்ன பின்னிடணும். நல்லா அப்படி பின்னி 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 இப்படி கொண்டு வந்துடணும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பின்னிக்கங்க. அதுக்கப்புறம் இதை அப்படி மடக்கி இந்த கிளிப்பை கொண்டு இங்கே சொருவிடணும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன ஓடுனாலும் என்ன காய்ச்சல் முடியும் பறக்காது, ஷாலும் பறக்காது, நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். இது ஒரு மெத்தடு. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடு, நம்ம வீட்டில் வேலை பார்க்குறோம், கடையில் வேலை பார்ப்போம், வைக்கல குனியும் போத நம்ம இப்படி குனியும் போது மாறுப்பகலன்னு தெரியக்கூடாதுன்னு நம்ம சிலவங்க அப்படி கை வச்சு வேலை செய்வாங்க. அதுக்கு நம்ம இப்படி ஷால் எடுத்து இங்கே பக்கத்தில் அப்படியே ஒரு பின் பண்ணிக்கலாம். இந்த பின்னில் நான் சும்மா அப்படியே குத்தி தான் காமிக்கிறேன். இப்படி பண்ணிவிட்டு இந்த ஷாலை இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்களா வி மாதிரி வந்துட்டா, இங்கே ஒரு பின்னு, இங்கே ஒரு பின்னு. இப்போ நம்ம இப்படி வந்து நம்ம உள்ளங்கழுத்து வரைக்கும் ஷால் போட்டு இப்படி குனிஞ்சி பெருக்குனாலுமே நம்ம குனிஞ்சாலுமே இந்த ஷால் வந்து நமக்கு வந்து என்ன செய்யும், சப்போர்ட்டு பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து இப்படி கை வைக்கணும் அவசியம் இல்லை. இப்படி நம்ம தாராளமாக கு குனியலாம். ஏன்னா நம்ம ஷால் கழுத்து வரைக்கும் வந்துடுது.
இப்போ நீங்கள் பைக்கில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட வேறு ஷால் எதுவும் துப்பட்டா இல்லை இல்லை மாஸ்க் இல்லை ஷால் இல்லைன்னா இதை இப்படி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இப்படி இதை காது வழியாக இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த தும்பை எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி ஒரு அமுக்கு, சரிங்களா? இதுவும் உங்களுக்கு வந்து ரொம்ப முக முகம் தெரியுது, டஸ்ட்டு படுது அப்படின்ட்டா இந்த பக்கம் தும்பு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து இப்படி கட்டி ஒரு கண்ணாடி கிளாஸ் போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு காதும் அழுக்கா டஸ்ட் படாது, உங்கள் முகமும் சேஃபாக இருக்கும். இதில் உங்கள் கிளாஸ் வந்துடும். இது ஒரு டைப், சரிங்களா? இதை இப்போ நான் அவுத்துடுறேன். எனக்கு பயங்கர வெக்கையாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது, அவிஞ்சு புடுங்கிரும் போல். இப்படி வந்து நம்ம மாடல் மாடலாக இருக்கிற வச்சு போடலாம். லிப்ஸ்டிக் அழிஞ்சிட்டோம், கொஞ்சம் இருக்குது, ராத்திரி போகிற வரைக்கும் தாக்கு பிடிக்கும். எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் ஏதோ பண்ணிட்டேன். ஆனால் என் ஸ்டைல் என்ன தெரியுமா? இப்படி போட்டுமா, இப்படி ஒரு சுருக்கு, இந்த முடியை இப்படி கலட்டி. ஏன்னா கடையில் வேலைலாம் பார்க்குறோம், நாலு பேர் நல்லவங்களும் வருவாங்க, நாலு பேர் டீசெண்டாக வருவாங்க, நம்மளை லூஸு நினச்சிடக்கூடாது. அதை தலைமுடி எப்போவுமே நான் தூக்கி ஒரு கட்டு கட்டுவேன். நான் விரிச்சு விரிச்சு போடலாம் பிடிக்காது எனக்கு, கச கசன்னு வரும். இப்படி வாரிட்டு இப்படி சுருக்கி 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 இப்படி கொண்டாந்து இப்படி ஒரு சுத்து, பின்ன இப்படி ஒரு சுத்து, இப்படி ஒரு சுத்து, ஒரு கிளிப்பை குத்து. எப்போவுமே என்னோட ஸ்டைல் இதுதான். நான் இப்படி தான் எங்கேயும் போனால் வந்தால் தான் ஏதோ வந்து முடி ஏதோ அவுக்கவோ கட்டவோ செய்யலை. நான் எப்பவும் இப்படி தான் இருப்பேன். இத்தனை மெத்தடில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இன்னும் நிறைய பண்ணலாம், எனக்கு நிறைய செய்ய தெரியல. நம்மள்ட்ட வந்து மாடல் மாடலாக போடணும், மாடல் மாடலாக செய்யணும் அவசியம் இருக்கிறத வச்சு நம்மளும் நம்மளும் அழகுபடுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக காஜலும் லிப்ஸ்டிக்கும் போடுங்க. வீட்டில் இருந்தாலுமே லேசாக லிப்ஸ்டிக் போடுங்க. அடுத்தவ என்ன சொல்கிறா, நமக்கு என்ன, அடுத்தவ நமக்கு லிப்ஸ்டிக் வாங்கி தரா, அவள் சொல்லுவா இவளுக்கு வயசாயிட்டுனா, அவள் சொல்கிற வாயிலெல்லாம் கரிமண்ணை பூசுகிற மாதிரி நம்ம வந்து கெத்தாக வாழணும். அது மாதிரி எப்போவுமே வீட்டில் இருக்கும்போது நைட்டி நைட்டி போட்டு லாந்தாதீங்க, நல்லா மாடர்ன் ட்ரெஸ்ஸாகவும் போடுங்க. அப்படின்னா சிலவங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுள் நைட்டி தான், நல்லா அழகாக பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பூ வைப்பாங்க, கொஞ்சம் லேசாக காஜல் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக லிப்ஸ்டிக் போடுங்க. லிப்ஸ்டிக் போட்டாலே பெண்களுக்கு காஜல் லிப்ஸ்டிக் போட்டால் அழகே அழகு. இத்தனை பேட்டர்னில் உங்களுக்கு எந்த பேட்டர்ன் பிடிச்சது கண்டிப்பாக பாதி பேர் என்னை திட்டுவீங்க. திட்டினாலும் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரியல யார் என்ன திட்டுறாங்க, யார் எனக்கு அன்பு காட்டுறாங்க, சரிங்களா? இந்த வீடியோ இதில் முடிக்கிறேன். நாளை நல்லா மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Love you, love.